வணக்கம் நண்பர்களே, நம்ம Prabha A to Z jobs YouTube சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான எம்என்சி வேர் ஹவுஸில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாரத்துக்கு அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க, டூ டேஸ் வீக் ஆஃபாக தான் வரும். இந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் முழுசாக சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு ட்ரை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கேட்டுருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க, டூ டேஸ் வீக் ஆஃப் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே முயற்சி செய்யலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் இந்த வேர்ஹவுஸில் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிக்கர் அண்ட் பேக்கர் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேர்ஹவுஸில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட், அதாவது ரெண்டு ஷிஃப்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுவயல், அதாவது நியர்பை பொன்னேரி பக்கத்தில் தான் இந்த வேர்ஹவுஸ் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர் அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரரூபா டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக நீங்கள் ஓடி ஒர்க் பண்ணிங்கன்னா அதற்கான அமௌண்ட்டும் தனியாக ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது போக நீங்கள் வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஆறாவது நாள் நீங்கள் ஒர்க்கிங் டேஸ், அதாவது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அன்றைக்கி உங்களுக்கு டபுள் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வேர்ஹவுஸ் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து குறிப்பிட்ட பகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதோட லிஸ்ட்டு ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஏரியாவுக்குன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கணும் கம்பெனிஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு எல்லாம் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எப்போ வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரணும் எல்லாம் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.